சந்தேகப்பட்டு கத்திய பெண் பயத்தில் கிணற்றில் குதித்த இளைஞர்கள். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த சுரேஷ் மற்றும் சரண் ஆகிய இருவரும் இப்பகுதியில் உள்ள ஒரு காளான் பண்ணையில் வேலை செய்து வந்துள்ளனர். மலைமந்திரிபாளையம் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் தனது வேலையை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அவரை பின்தொடர்ந்து சுரேஷ் மற்றும் சரண் ஆகிய இருவரும் மற்றொரு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளனர். வீட்டிற்கு சென்றவுடன் அந்த பெண் தன்னை பின்தொடர்ந்து வந்த இளைஞர்களைக் கண்டு உரத்த குரலில் கூச்சலிட்டுள்ளார். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் உடனடியாக கூடுவதைக் கண்ட இருவரும் பயந்துள்ளனர். கூட்டத்தைக் கண்ட இளைஞர்கள் தாங்கள் வந்த இருசக்கர வாகனத்தை அங்கேயே நிறுத்திவிட்டு அருகில் இருந்த ஒரு கிணற்றுக்குள் குதித்து தப்ப முயன்றுள்ளனர். உடனடியாக இது குறித்து சுல்தான்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் கிணற்றுக்குள் குதித்த சுரேஷ் மற்றும் சரண் ஆகிய இருவரையும் பத்திரமாக மீட்டு சுல்தான்பேட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். மீட்கப்பட்ட இருவரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகின்றது. பெண்ணை பின்தொடர்ந்து வந்து பிடிபடுவோம் என்ற பயத்தில் கிணற்றுக்குள் குதித்து தப்ப முயன்ற இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.